அது மலையா வேற ஏதாவதா என்று தெரியவில்லை. வெளிச்சம் காற்று கூட நுழைய முடியாது என்கிறான் அனுமன் சுந்தரகாண்டத்தில். எந்த நாட்டை பார்த்து? நாமெல்லாம் கொடியவன், அரக்கன், கொடுமைகாரன் என்று கூறியிருக்கின்ற ராவணனை பற்றி. ஆனால் கம்பராமாயணத்தை பற்றி தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இங்கு ஒரு காப்பியத்தை நான் நிலைநிறுத்திவிட்டு அடுத்ததாக ராவணனின் நாட்டு வளத்தை பற்றி கூற வேண்டுகிறேன். ராவண காவியம் தெரியுமா? கம்பராமாயணத்தில் தான் ராமனை பாட்டுடை தலைவனாக கொண்டிருக்கிறது. ஆனால் ராவண காவியம் ராவணனை பாட்டுடை தலைவனாக கொண்டிருக்கிறது. 10 தலை கொண்டவன் தான், சீதையை தூக்கி சென்றவன் தான். எதற்காக? எதற்காகங்க? தன்னுடைய தங்கை சூர்பனகை மூக்கொழந்து அவருடைய அன்பையும் பாசத்தையும் வைக்கக்கூடாத நபரிடம் வைத்து ஏமாந்ததால் அவன் அன்பு கொண்டவன் என்னுடைய தங்கையானவள் எப்படி கலங்கி நிற்கிறாளோ அதே வழியானதை அவன் அனுபவிக்க வேண்டும் என்று அவனுடைய மனைவியாரையும் துணைவியாரையும் தூக்கி கொண்டு வந்தானே ராவணன். அவன் கெட்டவனா? எப்படி அங்கு தாய் அண்ணன் தங்கை பாசமானது, பாசமலரானது பூத்து குலுங்கியது. எதெல்லாம் தவறா? இன்றைக்கு தன் பிள்ளையானது, இன்றைக்கு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய தன்னுடைய பிள்ளையானது நான் பள்ளிக்கூடத்திற்கு போக மாட்டேன், காரணம் என்ன? என்னடா ஏடா போக மாட்டேங்கிற? தந்தை கேட்கிறார். நீ எனக்கு R15 bike வாங்கி கொடுத்தால் தான் நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன் என்று என்னை போல பல மாணவர்கள் இன்றைக்கு வீடுகளில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய தந்தையும் தாயும் போல எல்லாரும் கண்டிப்பது கிடையாது, அடிப்பது கிடையாது. என்னுடைய தந்தையானவர் கை வைக்க மாட்டார். ஆனால் என்னோட தாயார் அப்படி கிடையாது. இன்றைக்கு 20 வயதாகிறது, ஆனால் இன்று வரை என்னுடைய தாயிடம் அடி வாங்கி கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் பெருமையே என்று கேட்பீர்கள். அவர்கள் கட்டுப்பாட்டினுடன் என்னை வளர்த்தார்கள். அதனால் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய கவிநிலவு இணைய வானொலியை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அவர் கேட்பதை இல்லை என்றால் இறந்து விடுவேன் என்று மிரட்டுகிறார்கள் இன்றைய தலைமுறையை சார்ந்தவர்கள். அவர்களுக்கும் வாங்கி கொடுத்து விடுகிறார்கள் வேண்டும் என்று. அது தவறான ஆசையாக இருந்தாலும் பரவாயில்லை என்று. உங்களுக்கே தெரியும், 18 வயது ஆன பிறகுதான் அங்கு லைசன்ஸ் என்ற ஓட்டுநர் உரிமமானது வழங்கப்படும். ஆனால் அவன் 14 15 வயதிலேயே வாகனம் கேட்கிறான். அதுவும் இப்படி ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய வாகனமா வேணும், பிள்ளைங்க எல்லாம் பாக்குற மாதிரி வேணும், பசங்க கிட்ட சீன் போடுற மாதிரி வேணும் என்று கேட்கிறான். அதையும் நாம் வாங்கி கொடுத்து விடுகிறோம். அப்படிதான் அங்கு ராமாயணத்திலும் நடந்தது. தங்கையானவள் ஆசைப்பட்டவன் கிடைக்கவில்லை. அவளுக்கு நேர்ந்த அவமானமானது அவள் கூனி குறுகி நிற்கிறார் அண்ணனின் முன் அழுது கொண்டு. தாங்க முடியுமா எந்த பெற்றோராலும் எந்த அண்ணனாலும்? அதனால் அவன் சீதையை தூக்கி கொண்டு வந்திருக்கிறான். அதில் இருக்கக்கூடிய நியாயத்தை நீங்கள் பேச வேண்டும். அப்போது கூட நீங்கள் யோசித்து பாருங்கள்.
கம்பனானவன் அருமையாக ஒரு வரியை கூறியிருப்பான். எப்படி? சீதையின் கற்பு தீயை சுட்டதாம். சீதையின் கற்பு தீயை சுட்டதாம். எப்படிங்க முடியும்? தீதானங்க எல்லாரையும் சுடும். ஆனா எப்படி சீதையின் கற்பு தீயை சுட்டது? அப்போது சீதையின் கற்பானது களங்கம் ஏற்படாமல் இருந்திருக்கிறது. அதற்கு காரணம் யார்? ராவணன் தானே. ராவணனுடைய நாட்டில் முத்தும் பவளமும் விலை உயர்ந்த பொக்கிஷங்களும் கொட்டி கிடக்கின்றன விலை மதிப்பற்று. அந்த நாட்டை தூய்மை செய்வதற்கு யார் இருக்கிறார்கள்? தேவர்கள் இருக்கிறார்களாம். ராவணனிடம் போர் செய்து வெற்றியடைய முடியாத தேவர்கள் எல்லாம் நாட்டை தூய்மை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் கொண்டாட்டம் என்றாலே என்னவென்று தெரியாது. ஏண்டா பேசிக்கிட்டே இருந்த பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டு கொண்டாட்டம்னா இல்லாத எந்த மக்கள் இருப்பார்கள் என்று கேட்கலாம். அதற்கும் பதில் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் மனக்கவலை, கவலை என்ற ஒன்று இருந்தால் தானே கொண்டாட்டம் என்ற ஒன்று வேணும். இன்பம் என்று இருந்தால் துன்பம் ஒன்று இருக்க வேண்டும். துன்பமே இல்லாத ஒரு நாட்டில் இன்பத்திற்கு என்ன? இன்பம் மட்டும்தான் நம்முடைய ஒரே ஒரு நிலையாக இருக்கும்போது அவர்களுக்கு ஏன் கொண்டாட்டம்? சீதா பிராட்டியும் அனுமானும் சந்தித்த படலமானது அவ்வளவு அருமையாக இருக்கும். அந்த படலத்தை நாளை உறுதியாக சொல்கிறேன். இன்றைக்கு அவருடைய நாட்டின் வளங்களை மட்டுமே பேசுவோம். அங்கு மண்டோதரியை பற்றி உறுதியாக நான் பேசியாக வேண்டும். ஏனென்றால் பலர் அவளை பற்றி மறந்து விடுகிறார்கள். அவள் எப்படிப்பட்ட அழகு பெற்றவள். சுந்தரகாண்டத்திலே அனுமான் அசந்து போயிருப்பான், ஒரு நிமிடம் வியந்து போயிருப்பான். இவள் தான் சீதையோ என்று வியந்து போயிருப்பான். அவ்வளவு அழகு படைத்தவள் நம்முடைய மண்டோதரி, ராவணனின் மனைவி. எங்குமே வாய் திறந்திருக்க மாட்டாள். தன்னுடைய மகனாகிய அக்ககுமாரனை அனுமான் தேய்த்து கொள்ளும் போது கூட வாய் திறந்திருக்க மாட்டாள். ஆனால் தன்னுடைய தலைமகனாகிய இந்திரஜித்திரனை அனுமன் தலையில்லாமல் கிடக்கும் போது வாய் திறந்திருப்பாள், தலைமேல் கை வைத்து புலம்புவதற்காக என்றால் எப்படி இருந்திருக்கும் அவளுடைய மனநிலை. கம்பன் மட்டும் மண்டோதரியையும் மண்டோதரிக்கு சரியான வழி கொடுத்திருந்தால் மண்டோதரியும் இன்று பல பேரால் பேசிக் கொண்டிருப்பார். நாம் அனைவருமே சீதையின் கற்பை பற்றி மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறோமே தவிர மண்டோதரியின் கற்பை பற்றி யாருமே பேச மறந்து விட்டோம். ஏன் மறந்து விட்டோம்? சீதையின் கற்பை பற்றி பேசும் அனைவருக்கும் மண்டோதரியின் கற்பை பற்றி. அடுத்ததாக நேரம் குறைவாக இருக்கிறது. நானும் காலதாமதமாக வந்துவிட்டேன். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், பொறுத்தருளுங்கள். காரணம், எனக்கு ஒரு வேலை இருந்தது ஒன்று. ஆனால் நாளைக்கும் உறுதியாக கம்பராமாயணத்தான் எடுக்கப் போகிறேன். காரணம், கம்பராமாயணம் தேன்கூடு என்று முன்னே கூறிவிட்டேனே. இன்று சுந்தரகாண்டத்தை பற்றி முழுமையாக பேச முடியவில்லை. காரணம், ஒரு ஆண்டு படிக்க வேண்டிய அது ஒரு வகுப்பு, சான்றிதழ் வகுப்பு, பட்டிய வகுப்பு. அதை ஒரு மணி நேரத்திலும் அரை மணி நேரத்திலும் முடிக்க முடியாது. நாளைக்கும் சுந்தரகாண்டம் தான். சுந்தரகாண்டத்தை ஏன் உங்களுக்கு கூறுகிறேன்? சுந்தரகாண்டத்தை படித்தால் வாழ்வில் எப்படிப்பட்ட துன்பமும் கவலையும் கண்ணீரும், ஏன் துக்கம் தொண்டை அடைக்கிறது, கஷ்டம் கழுத்தை பிடிக்கிறது என்றெல்லாம் கூறினாலும் பரவாயில்லை. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து எப்படியெல்லாம் வர வேண்டும், சீதா பிராட்டி எப்படி இருந்திருக்கிறாள் இன்றைய பெண்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் சீதா பிராட்டியின் நிலையை. ஏனென்றால் இன்றைக்கு புத்தகம் வாசிப்பே கிடையாது. அதுவும் இன்றைக்கு இறையன்பு, ராமையா, வைரமுத்து இப்படிப்பட்ட புத்தகங்களையே படிப்பதில்லை. இன்றைய காலத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் எல்லாம். நாங்கள் வாழ்ந்த காலங்களில் வாழ்ந்த மேதைகள் அவர்கள் எல்லாம். இன்றைக்கு ஆண்டாள் பிரியதர்சினி, அருமையான ஆன்மீக சொற்பொழிவாளர், தேசமங்கையர் கவிசி ஐயா சுகிசிவம் ஐயா அவர்கள், இப்படிப்பட்டவர்களின் புத்தகங்களையே யாரும் வாங்கி படிப்பது கிடையாது. இன்னும் நிறைய நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், இவர்களுடைய புத்தகங்களையே படிப்பதில்லை. அப்படி இப்படி நம் இலக்கியங்களை படித்து விடுவோம், அதுவும் கம்பராமாயணத்தை படித்து முடித்து விடுவோம். இன்றைய தலைமுறை இணையத்தில் தான் சுற்றுகிறதே தவிர இலக்கியங்கள் படிப்பது கிடையாது. இதை மீண்டும் கூறுகிறேன், இன்றைய தலைமுறை இணையத்தில் சுத்துகிறதே தவிர இலக்கியங்களை படிப்பது கிடையாது. படித்தால் வாழ்வில் முன்னேற்றங்களை அதிகமாக அடையலாம். இன்றைக்கு ஆன்மீக சொற்பொழிவுகளுக்கு ஆட்கள் குறைவாக இருக்கிறார்கள். இன்றைக்கு ஆன்மீக சொற்பொழிவுக்கு ஆட்கள் சொற்பமான அளவுதான் இருக்கிறார்கள். தயவு செய்து இதற்கு இந்த உரையை கேட்ட பிறகாவது கம்பராமாயணத்தை உறுதியாக எடுத்து படியுங்கள். கம்பராமாயணம் அவ்வளவு அருமையாக உள்ளது. வால்மீகி செய்த தவற்றை எல்லாம் திருத்தி எழுதியிருக்கிறான் கம்பன். இன்றைக்கு ஒரு மேலோட்டம் மட்டும்தான் பார்க்கிறோம். இன்னும் எத்தனையோ காண்டங்களும் அங்கே எத்தனையோ செய்திகளும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார் நம்முடைய கம்பன். கம்பன் எப்படி இருப்பான் என்று தெரியாது, ஆனால் அவனுடைய சொல் வளமானது எப்படி இருந்திருக்கிறது பாருங்கள். தர்மத்திற்கே தனிமை தீர்த்திருக்கிறான் நம்முடைய அனுமான். இன்றைக்கு ஆலயங்கள் வைத்து கும்பிடுவதில் என்ன ஆச்சரியம்?
ஏனென்றால் தர்மத்திற்கே தனிமையை தீர்த்தவன், தர்மத்தின் கவலையை தீர்த்தவன், தர்மத்தின் சிக்கலை தீர்த்தவன் நம்முடைய சிக்கலை தீர்க்க மாட்டானா? நம்முடைய கவலையை தீர்க்க மாட்டானா? நம்முடைய குறைகளை தீர்க்க மாட்டானா என்று அங்கு அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் கம்பர். இப்படியாக இன்னும் பல விஷயங்களை பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரமானது முடிவடைந்தும் பேசிக் கொண்டிருக்கிறேன். பேசிக்கொண்டே இருக்கலாம். உறுதியாக நாளையும் கம்பராமாயணத்தை முதல் காண்டத்திலிருந்தே தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் ஆர்ஜே தமிழ்குமரன். நன்றி, வணக்கம்.